பிரீமியமான வில்லா பிளாட்ஸ் நம்ம விஐபி சிட்டிஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில வந்தனம் ஃபேஸ் ஒன்ல போட்ட எல்லா பிளாட்ஸுமே சக்சஸ்ஃபுல்லா சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்தனம் ஃபேஸ் டூ கிராண்டா லான்ச் பண்ணிருக்காங்க நம்ம விஐபி சிட்டிஸ். இந்த இடம் எவ்வளவு வேல்யூவா இருந்தா நம்ம திருச்சி மக்கள் இவ்வளவு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைம்ல இவ்வளவு பிளாட்ஸ் வாங்கியிருக்காங்க. இது ஒரு ப்ராப்பரான gated community premium villa plot. பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ், நல்ல அகலமான ரோட்ஸ், ரோடுக்கு ரெண்டு சைடும் அழகான மரங்கள், street lights, E B connection, water tank, pipe lines, kids park ஏரியான்னு நீங்க உடனே வீடு கட்டி குடியேறதுக்கான எல்லா ஃபெசிலிட்டிஸும் ஃபர்ஸ்ட் கிளாஸா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஏத்த இடம். Because இதோட அப்ரிசியேஷன் இன்னும் கொஞ்ச நாள்ல டபுள் மடங்கா ஏற போகுது. திருச்சி ஃபேமஸான bhel company பக்கத்துல தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம சைட்டை சுத்தி நிறைய schools, hospital, colleges and bus stop இருக்கு. அண்ட் ஆல்சோ இங்க இருந்து ரொம்ப கிட்ட ஒன்லி டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் நம்ம திருச்சி ஏர்போர்ட்டும் இருக்கு. இந்த சைட்ல ஒரு பிளாட்டோட ரேட் ஜஸ்ட் எயிட் லேக்ஸ்ல இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அது மட்டும் இல்லாம அப் டு செவன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் லோன் ஃபெசிலிட்டிஸ் அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. திருச்சி திருவெறும்பூர்ல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ் டிராவல்ல வாழவந்தான் கோட்டை பஞ்சாயத்துல தான் லொகேட் ஆயிருக்கு. அப்கமிங் மெட்ரோ ப்ராஜெக்ட்டும் நம்ம லொகேஷன்ல இருந்து ஜஸ்ட் த்ரீ கிலோமீட்டர்ஸ்குள்ள தான் வரப்போகுது. என்னதான் இந்த சைட்டை பத்தி நான் சொன்னாலும் நீங்க நேர்ல வந்து பிளாட்டை பார்த்தாதான் இந்த பிளாட் உங்களுக்கானது அப்படின்னு தெரியும். சோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கால் பண்ணுங்க. அப்படின்னா கீழே தெரியுற லிங்கை கிளிக் பண்ணுங்க.